Hi, this is Rosy. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் long frock எப்படி iron பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம நினைக்கலாம் long frock iron பண்ணுறது ரொம்ப கஷ்டம், பட் ஆக்சுவலாக அது ரொம்ப ஈஸி தான். கடையில் iron பண்ணுற மாதிரி iron பண்ணோன்னா குயிக்காகவும் iron பண்ணிடலாம், நீட்டாகவும் இருக்கும் அயனிங்.
ஸோ அந்த மாதிரி எப்படி iron பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சா கலையாமல் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம frock ironing table மேலே விரித்து வச்சுட்டு அந்த ஹிப்புக்கு கீழே உள்ள பகுதி இருக்கும்ல, அதில் இந்த ஸ்டிச்சிங் இருக்கும்ல, அதை கரெக்டாக எடுத்து வச்சு விரித்து வச்சுக்கணும்.
இந்த ஃப்ளோரெல்லாம்
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அந்த அயன் பாக்ஸை அந்த மடிப்புக்கு நேராக கரெக்டாக வச்சு வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து iron பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரியே அந்த ஓரத்தில் iron பண்ணிவிட்டு அதுக்கு நேராக மேலே பார்த்திங்கன்னா அந்த ஷோல்டர் கிட்ட உள்ள ஸ்டிச்சிங் இருக்கும் இல்லையா, அதை கையில் வச்சு நல்லா எடுத்து வச்சு இந்த மாதிரி கைப்பகுதியை மட்டும் விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு அது மேலே iron பாக்ஸை வச்சு நல்லா iron பண்ணிக்கோங்க. கை மட்டும் இப்போ iron பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த எட்ஜு தான் நமக்கு இம்பார்ட்டண்ட். அப்போ தான் வந்து அயனிங் நீட்டாக வரும். இப்போ நம்ம ஒரு பக்கம் உள்ள கையும் அந்த ஃப்ளோரல் பகுதியில் கீழே உள்ள எட்ஜும் வந்து iron பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அதே ஸ்டெப்பு அடுத்த பக்கம் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம இந்த சைடுமே அதே மாதிரி அந்த ஃப்ளோரல் பகுதியில் கீழே அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மடிப்பை வந்து நேராக எடுத்து வச்சு அதுக்கு மேலே iron பாக்ஸை வச்சு இந்த மாதிரி ஓரங்களை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா iron பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் வீடியோவை க்ளோஸாக காட்டியிருக்கேன். அந்த மடிப்பில் கரெக்டாக நம்ம iron பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம அந்த ஃப்ளோரலாக உள்ள பகுதியை iron பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு உள்ள கை பகுதி iron பண்ணணும். அந்த சைடு iron பண்ண மாதிரியே கரெக்டாக அந்த கை கிட்ட மடிப்பை எடுத்து வச்சு கரெக்டாக கையை வந்து நல்லா iron பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான ஸ்டெப் என்னென்னா நம்ம வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து iron பண்ணணும். அப்போ தான் அயனிங் நீட்டாக வரும். இப்போ ரெண்டு சைடுமே ஓரப்பகுதி வந்து நம்ம iron பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஃப்ராக்கில் உள்ள நடுப்பகுதி iron பண்ணணும். அதாவது நடுப்பகுதினா மேலே இப்போ வீடியோவில் காட்டுவாங்க பாருங்கள். இதில் வந்து என்னென்னா அந்த ஓரங்கள் எல்லாத்தையும் நீட்டாக கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து iron பண்ணிக்கோங்க, ஷோல்டர் எல்லா சைடும். இப்போ என்ன பண்ணணும்னா அதை அப்படியே திருப்பி போட்டுட்டு பின்னாடி பேக் சைடு iron பண்ணணும். பேக் சைடு iron பண்ணும்போது அந்த ஓரங்கள்லாம் ஓரளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் கரெக்டாக எடுத்து வச்சு iron பண்ணனால. இப்போ நம்ம இதையும் நல்லா அழுத்தம் கொடுத்து நீட்டாக iron பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இப்போ ஓரளவு முடிச்சாச்சு. இப்போ பேலன்ஸ் உள்ளது வந்து நடுவில் உள்ள பகுதி, அதாவது கீழே ஃப்ளோரெல்லாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம iron பண்ண போகிறோம். iron பண்ணும்போது அயனிங் டேபிள் மேலே இந்த கிளாத்தை வந்து நல்லா ஃப்ளோரலாக இருக்கனால அந்த பக்கமாக கொஞ்சம் விட்டுட்டு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இழுத்து வச்சு இழுத்து வச்சு iron பண்ணணும். பாதி iron பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள பகுதியை கொஞ்சம் இழுத்து வச்சு iron பண்ணிக்கோங்க. அதை iron பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் இழுத்து வச்சு அந்த பக்கம் உள்ள பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக iron பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் தெளிவாக காட்டியிருப்பேன், உங்களுக்கு புரியும் நல்லாவே. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஹீட்டு. ஒவ்வொரு கிளாத்துக்குமே ஒவ்வொரு லெவல் ஹீட் இருக்குது, அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சில்க் கிளாத்னா வந்து கொஞ்சம் ஹீட்டு கம்மியாகவே வச்சுக்கோங்க.
இல்லைனா கிளாத் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த கிளாத்துக்கு வந்து ஹீட்டு கம்மியாக வச்சுக்கணும். இதுவே காட்டன் கிளாத்தாக இருந்தால் ஹீட் அதிகமாக வச்சு அயன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கூட நீங்கள் அயன் பண்ணும்போது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். அப்போ தான் வந்து துணி வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ராக்கோட பேக் சைடு அயன் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு அயன் பண்ணுறோம். அதே ஸ்டெப்பு தான், அதே மாதிரி உள்ளே அயன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளாத்தை வந்து இழுத்து வச்சு இழுத்து வச்சு நீட்டாக அயன் பண்ணிக்கணும். ஃபுல்லாக இந்த மாதிரி அயன் பண்ணும்போது உங்களுக்கு அயனிங் அயன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அயனிங்கும் வந்து நீட்டாக பக்கவாக வரும். இவங்க அயன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீட்டாக அயன் பண்ணுங்கள், ஒரு இடத்தையும் பேலன்ஸ் விடாமல். அப்போ தான் அயனிங் நீட்டாகவும் வரும், எந்த இடமும் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ஃபுல்லாக அயன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா, இந்த அயன் பண்ண ஃப்ராக்கை நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். இப்போது இந்த ஃப்ராக்கில் அவங்க கை வச்சுருக்காங்கல்ல, அந்த இடம் தான் பாயிண்ட். அந்த இடத்துல தான் நம்ம மடிக்க போகிறோம். இப்போ மடிப்பாங்க பாருங்கள், கரெக்டாக எடுத்து வச்சு மேல் பகுதியை மடித்தாச்சு. இப்போ அந்த ஃப்ராக்கில் உள்ள கையை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கணும். ரெண்டாக மடித்து வைக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போது ஹிப்புக்கு கீழே உள்ள பகுதியை மடிக்கணும். இப்போ அந்த சைடு உள்ளதை இந்த மாதிரி எடுத்து வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது இதே மாதிரி அந்த சைடு மடிக்கணும். அதே மாதிரி தான் அந்த ஃப்ளோரல் பகுதியை எடுத்து இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறமா மேல் பகுதியை மடிக்கணும். மேலேயும் அதே மாதிரி அளவு வச்சு மடிச்சுட்டு கையையும் இதே மாதிரி ரெண்டாக மடிச்சிங்கன்னா மேலே வந்து நீட்டாக வந்துடும். இப்போ கீழே உள்ள பகுதி அந்த ஃப்ளோரலாக இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் கிளாத் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மடிப்பு உள்ளே வச்சு வச்சு மடிக்கணும். இப்போ பாருங்கள், சமமாக வந்துருச்சு. இப்போ அந்த கீழே உள்ள பகுதியை நம்ம ஒரு டைம் அயன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு frock அப்படியே லென்த்தாக இருக்கும். அதை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ராக்கை எப்படி மடிக்கணும்னா, ஆக்சுவலாக அதை அப்படியே இந்த மாதிரி மடிக்கணும். சில பேர் நமக்கு ஃப்ரண்ட் சைடு தெரியணுன்றதுக்காண்டி இந்த மாதிரி திருப்பிட்டு இந்த மாதிரி மடிப்பாங்க. இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். ஆனால் frock வந்து களைஞ்சிரும். ஸோ களையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மடிக்கணும். இப்போ அவங்க மடிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு மடிப்பு மடித்து அடுத்த மடிப்பு மடிக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், frock நீட்டாக ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது எத்தனை நாள் ஆனாலும் மடிப்பு கலையாமல் இருக்கும். ட்ராவல் ஃப்ரெண்ட்லியும் கூட.
இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.